திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ கன்னி ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக கன்னி ராசி அப்படின்னு பார்த்துட்டிங்கனாலே உங்கள் ராசி அதிபதி யார்? புதன் இல்லையா? ராசிக்குள்ளே கேது வேறு இருக்கார். கேது எப்பவுமே பாருங்கள் ஒரு ஆன்மீக கிரகம், ஆன்மீகத்துக்கு சிறந்த கிரகம். இறை வழிபாடு, யோகா, பிரபஞ்சத்தினுடைய பேசக்கூடிய தன்மை, இதெல்லாமே கேதுக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. டைரக்ட் லிங்க் அப்படிங்கிறது கேது தான். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி பெரிய கிரகம் கேது. அப்போ அவர் வந்து உங்கள் ராசியில் இருக்கும்போது அது ஒரு மைனஸாக நம்ம எடுத்துக்கவே கூடாது. அதை எப்படி ப்ளஸ்ஸாக பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குடும்பம், குடும்ப ரீதியான விஷயங்கள், தொழில், தொழில் ரீதியான விஷயங்கள், இதுக்கெல்லாம் சக்ஸஸ் கொடுக்காது கேது. ஆனால் ஆன்மீகம், ஆன்மீகம் ரீதியாக நம்ம ஜெயிக்கும் பொழுது நிச்சயமாக இறைவன் மூலமாகவும் இறை வழிபாடு மூலமாகவும் இந்த 12 கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தையும் நாம் சரி செய்து கொள்ளலாம். அல்லது அதன் மூலமாக நமக்கு பெருசாக வரக்கூடிய பிரச்சனையை சிறியதாக மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறதா உண்மை. அதே போல் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் 5ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் வக்ரமாகிறார். பொதுவாக ராசி அதிபதி வக்ரம் ஆகக்கூடாது. வக்ரமானால் உங்களுக்கு கொஞ்சம் வக்ரம் இயற்கை தான். எந்த இடத்தில் வக்ரமாகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அது வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துல வக்ரமாகிறார். அப்போ லாபம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய அளவுக்கு லாபங்கள் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. மூத்த சகோதரர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. 11ஆம் இடம் அப்படின்னு சொல்றது பார்த்துட்டிங்கன்னா ஒரு இல்லீகல் தொடர்பு, தேவையில்லாத பழிபாவங்கள், இதுக்கெல்லாமே ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துரும். அப்போது அது சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இந்த மாதம் உங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டால் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். அப்போ புதன் யார்? உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்கிறோம். அப்போது ராசி அதிபதி 11ஆம் வீட்டிலும் 10ஆம் அதிபதி 11ஆம் வீட்டிலும் இருக்கிறதால தொழில் நல்லா இருக்கும், தொழில் வளர்ச்சி உண்டு. தொழில் வேலை பளு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், வேலையே செய்ய முடியாது, பயங்கர அலைச்சலாக இருக்கும், உடம்பு ரொம்ப வலியாகும், வேலைக்கே போக வேண்டாமா அப்படின்னு, அதாவது அந்த அளவுக்கு உங்களுக்கு உடம்பு உழைப்பு ரொம்ப ஜாஸ்தியாக போட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். ஆனாலும் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், உங்களுக்கு 2 மற்றும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசியிலிருந்து 12ஆம் வீட்டில் இருக்கார். 12ஆம் வீட்டில் இருந்தால் 2 கூடிய ஒரு 12ல இருந்தால் வர காசு விரயமாகுது, பேச்சுக்கு மரியாதை இல்லை. அதே போல் என்ன பேசினாலும் அது வந்து தேவையில்லாத ஒரு பழிபாவங்களை கொடுக்குது அப்படின்னு எல்லாமே இருந்தாலும் கூட இதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
ஏன்னா 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது அப்பாவுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ குடும்பத்தில் ஏதாவது ஒரு விரைய செலவுகளோ செய்யக்கூடிய அமைப்பையும் இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். 24ஆம் தேதிக்கு மேலே அவர் உங்கள் ராசிக்கு வரும் பொழுது நீசந்தான், நீசமானாலும் கூட ராசிக்குள்ளே ஏதாவது ஒரு கிரகம் என்ட்ரியாக இருக்கும் பொழுது ஒரு நல்லதை பண்ணிட்டு தான் போகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. 30 அந்த சுக்கிரன் வந்து 30 நாளும் அங்கே இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அப்போது இருக்கக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு நட்சத்திரங்களை டிராவல் ஆவார். அந்த அந்த இடத்தில் 3 நட்சத்திரங்கள் உண்டு. உத்திரம், அஸ்தம், அதே போல் அடுத்தது பார்த்திங்கன்னா சித்திரை. இந்த 3 நட்சத்திரத்தில் டிராவல் ஆகும் பொழுது உத்திரம்னா சூரியன், அஸ்தம்னா சந்திரன், அதே போல் சித்திரைனா செவ்வாய். இந்த 3 கிரகங்கள் ஏதாவது உங்கள் ஜாதகத்தில் வலுத்து விட்டால் அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு 3 மற்றும் 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து 9ஆம் வீட்டில் குருவோட சேர்ந்திருக்கார் இல்லைங்களா? ஆனாலும் கூட இந்த குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு மைனஸ் உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் கூட பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல இருக்கும்பொழுது யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறார். குரு பார்க்கும் வரைக்கும் எவ்வளோ ஒரு கீழ் நிலையில் நம்மளை கொண்டு போய் விட்டாலும் கூட விழுந்த இடத்திலிருந்து எழுந்து வரக்கூடிய தன்மை இந்த குருவுக்கு உண்டு, குருவினுடைய பார்வைக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 11ஆம் வீட்டில் இருக்கார். அடுத்தது 16ஆம் தேதிக்கு மேலே 12ஆம் வீட்டுக்கு வரார். 12ஆம் அதிபதி 11இல் இருந்தால் லாபங்கள் வரும், ஆனாலும் விரயங்கள் ஆகுது அப்படிங்கிற அமைப்பை கொடுத்தாலும் கூட 16ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு 12ஆம் அதிபதி 12ஆம் வீட்டில் இருக்கார். 12ஆம் அதிபதி 12ஆம் வீட்டில் இருந்தால் விரயங்கள் உண்டு. அதே போல் தீர்த்த யாத்திரைகள், பயணங்கள் மேற்கொள்வது இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நிறைய தீர்த்த யாத்திரை போக வேண்டிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏதாவது ஒரு வழிவகையில் உடம்பு வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபால்ட் ஆகும், உடம்பு வந்து கொஞ்சம் வலி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. மருத்துவ செலவுகள் உண்டு அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத யோசிக்காதீங்க. நான் தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு கிரகங்கள் எப்படி இருக்கும், அது என்னென்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் எதுனா குருவும் செவ்வாயும் தான் பாகிஸ்தானத்தில் இருந்து சப்போர்ட் பண்ணுது. அதனால பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரியன் 12இல் இருக்கிறதுனாலையும் 12ஆம் அதிபதி 12இல் இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக, இறைவன் ரீதியாக, இறை வழிபாடு மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். எந்த கிரகங்களாக இருந்தாலும் அதை வேறு இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நம்ம படிக்கக்கூடிய திருவாசகமும் நம்ம படிக்கக்கூடிய திருப்புகழும் நீங்கள் உங்களுக்குன்ட்டு ஏதாவது ஒரு வழிபாடுகளும் ஏதாவது ஒரு மந்திரங்கள் வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதற்கு எல்லாத்துக்குமே இந்த கிரகங்கள் கட்டுப்படும். தெய்வத்திற்கு கிரகங்கள் கட்டுப்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு தெய்வத்தினுடைய காலை பிடித்து நம்மளுடைய இந்த மாதத்தை ஓரளவு நாம் சரி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை. மற்றபடி தசாபுத்தி நல்லா இருந்தால் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் முற்றிலும் மாறுபடலாம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழே சரணம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, சிம்ம ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துகிட்டே இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க பெருமூச்சு விட்டுக்கலாம். 16ஆம் தேதிக்கு மேலே ஜாக்பாட் அடிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும். 16ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசி இதுதான். ராசி அதிபதி சூரியன் 12ல மறையும் பொழுது விரயங்கள், தேவையில்லாத பயணங்கள், மருத்துவ செலவுகள், ஒரு நிம்மதி குறைவு அப்படிங்கிறதெல்லாமே நிச்சயமாக இருக்கும். அந்த 16ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியான சூரியன் எல்லாருக்குமே ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? அப்போது ஆட்சி பலம் பெறக்கூடிய மாதமாக 16ஆம் தேதிக்கு மேலே வரும் பொழுது நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு நடக்கும். பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிறது, இது எல்லாமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே சக்ஸஸ். உங்களுக்கு ஒரு பலம், உங்களுக்கு ஒரு ஆத்ம பலம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாதகத்தில் ஒரு கிரகம் பலமாக இருந்தாலும் கூட நம்ம என்ன சொல்லுவோம்னா, இந்த கிரகத்தை சார்ந்து விஷயங்கள் செய்யுங்க, இந்த கிரகத்தை சார்ந்து தொழில் பண்ணுங்க, இந்த கிரகத்தை சார்ந்து அந்த விஷயங்கள் எல்லாமே கையாளும் பொழுது அவருக்கு எல்லாமே அந்த வாழ்க்கை ஓரளவுக்கு சக்ஸஸ் கொண்டு போகும் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே உங்களுக்கு இந்த மாதம் சிம்மராசி சிம்ம லக்னக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியே வலுவாகும் பொழுது அப்போது இந்த மாதம் நீங்கள் எதை செய்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் உண்டு. எதை செய்தாலும் உங்களுக்கு பெயர் புகழ் உண்டு, ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை, இதெல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. சனியினுடைய வக்ர பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு மேலே படுறதுனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நிறையா இருந்தாலும் கூட சூரியன் உங்களுக்கு 16ஆம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்குள்ளே என்ட்ரி ஆகும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் கூட கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார்.